Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
அருவி அப்படின்ற படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து சினிமாவில் அறிமுகமானவர் பிரதீப் ஆண்டனி. தொடர்ந்து வாள் அப்படின்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். இதனையடுத்து தன்னுடைய நண்பர் நடிகர் கவினுடைய டாடா படத்தில் டாடா படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். பிரதீப் ஆண்டனி வந்து பிக் பாஸ் சீசன் செவனில் போட்டியாளராக பங்கேற்றிருந்தார். இந்த நிகழ்ச்சி மூலமாக ரசிகர்கள் பலரையும் கவர்ந்தாங்க. ஆனால் சக பெண்களுடைய பாதுகாப்பு பிரச்சனைக்கு காரணமாக இருந்ததா சொல்லி அவர் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டாங்க. இந்த விவகாரம் அப்போது சோசியல் மீடியாக்களை பேசும் பொருளாக ஆச்சு. பல பேரும் பிரதீப் ஆண்டனிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில தனக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறதா பிரதீப் ஆண்டனி அவருடைய எக்ஸ்பர்ட்ல குறிப்பிட்டிருக்காரு. நீண்ட நாள் காதலை அவர் விரைவில் கரம் பிடிக்க இருக்காங்க. இந்த ஜோடிக்கு தற்போது ரசிகர்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்து மழையை பொழிஞ்சிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.